இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாக்கியலட்சுமி சீரியல்ல தற்பொழுது ராதிகா கோபியை பிரிஞ்சு போயிட்டாங்க. உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, இனி என் வாழ்க்கையில நீங்க வேண்டாம் அப்படின்னு ராதிகா அவங்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆனா கோபி தற்பொழுது வருத்தத்துல புலம்பிக்கிட்டு இருக்காரு. இந்த பிரிவை எப்படியாவது நிரந்தரம் ஆக்கிடணும் அப்படின்னு ஈஸ்வரி முயற்சி செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில கோபி ரோல்ல நடிச்சிட்டு வர சதீஷ் தற்பொழுது இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவை போட்டிருக்காரு. ராதிகாவோட வீடும் இல்ல, பாக்யா வீட்டை விட்டு போகணும்னு ஆர்டர் போட போறா, எங்க போறது, நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட் செந்திலோட வீடு இருக்கே, வேண்டாம், இருக்கவே இருக்கு நம்ம கிளவுட் கிச்சன், ஓகே ஓகே அப்படின்னு அவர் பதிவிட்டிருக்காரு. அதனால கோபி வீட்டை விட்டு வெளியேற காட்சிகள் தான் அடுத்து வரப்போகுது அப்படின்னு உறுதியாகி இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.